ரெண்டு டைப் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதே தான் பார்த்தீங்கன்னா இதுவும் லாங் கயாங் க்ரூஸ் தான், இதுவும் லாங் கயாங் க்ரூஸ் தான், ரெண்டும் ஒரே கம்பெனி தான். ஸோ இந்த க்ரூஸ் வந்து பேசிக் மாடலு, அதாவது நான் சொன்னேன்ல அந்த 3000 3500 அந்த ரேஞ்ச் வரும்னு. ஸோ அந்த க்ரூஸு தான். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிச்சன் இருக்குது, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு டெக்கு, ஒரு ஓப்பன் ஏரியா, அவ்வளோதான். அதுக்கு மேலே இதில் எதுவுமே கிடையாது. இதே நம்மளதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கிச்சனு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு டெக்கு, செகண்ட் ஃப்ளோரில் வந்து ஜக்குசி. அந்த ஜக்குசி யாரும் யூஸ் பண்ண போகிறதில்ல, இருந்தாலும் அது ஒரு ஃபெசிலிட்டியாக சொல்கிறாங்க அவங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து நின்றுக்கிட்டு தான் பார்க்கணும், தெரியுதா அந்த க்ரூஸுக்கும். இப்போ நம்மளோடதுல வந்து செகண்ட் ஃப்ளோர் போகிறேன் பாருங்கள், அந்த லாங் கயாங் க்ரூஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதுவும் இப்போ நம்ம இருக்கிற க்ரூஸும் ஒரே கம்பெனி தான். ஓகே, ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு படிக்கட்டு அந்த பக்கம் இருக்குது. அதே மாதிரி அந்த பஃபட் மெனுவோட ஐட்டமும் மாறுது. ஸோ நமக்கு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18லேருந்து 20 வெரைட்டிக்கு மேலே இருந்தது. ஆனால் அதில் வந்து அந்த அளவுக்கு இருக்காது போல இருக்குது, ஒரு 12 என்னவோ தான் இருந்தது மொத்தமாகவே. ஸோ அதுதான் வித்தியாசம் அந்த பஃபட் லஞ்சும் ப்ளஸ் அந்த ஃபெசிலிட்டிஸ். இங்கே பாருங்கள், இதில் சோஃபா அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது, சீட்டிங்கு. அதுக்கு இதுக்கும் ஒரு 1000 ரூபாய் தான் வித்தியாசம். ஸோ ஒரு 1000 ரூபாய் ஒரு மதியத்துக்கு ஓகே தான். இங்கே பாருங்கள், வித்தியாசம் தெரியுதுங்களா? அந்த க்ரூஸும் இதுவும் ஒரே கம்பெனி தான், அது பேசிக் மாடலு. அதில் நீங்கள் மேலே வந்தால் கூட நின்றுக்கிட்டு தான் பார்க்கணும், உட்கார கூட ஒன்றும் பெருசாக எதுவும் ப்ரொவிஷன்ஸ் இல்லை. இது அப்படி இல்லை.
Excuse me please, one moment. Thank you.
ரெண்டு மலைக்கு இடையில போட்டு உள்ளே வந்துட்டு வெளியில் போகுது ஷிப்பு. ஜக்கூசியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போல இருக்குது. சும்மா ஜஸ்ட் அது வந்துட்டு என்ன ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்துட்டு கிளம்பு.
Thank you.
Over over over.
Want to you?
Yes, thank you.